ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம NOMINATION லிஸ்ட் வந்து என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு யாரெல்லாம் போக போகிறாங்க, அதுக்கடுத்து கேப்டன் யாராக இருப்பாங்க அப்படின்றத ஒரு சின்ன டிஸ்கஷன் இந்த வீடியோ நம்ம பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ NOMINATION லிஸ்ட் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் யார் யார் என்னென்ன இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேக் லிஸ்ட் வெளியே இருக்குது. அதாவது அஞ்சு பேர் தான் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து கிளம்பியிருக்கு. ஸோ அதில் வந்து குறிப்பாக யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜே Parvathy, Kamrudin, Aurora, கலையரசன், இந்த நாலு பேர் வந்து கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. அது போக இல்லாமல் கானா வினோத் அவர்கள் உள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை ப்ராபபிலிட்டி படி பார்த்தோம்னா அஞ்சு பேர் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது நடந்ததுக்கு காரணம் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாருமே சேர்ந்து பார்வதியும் கமருதீன் தான் டார்கெட் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் டார்கெட் பண்ணாங்கன்ட்டு. ஓகே, ஒட்டுமொத்த ஹவுஸும் வந்து விஜய் பார்வதி கமருதீன் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் குத்திருப்பாங்க. ஓகே, ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க்ல யார் வின் பண்ணியிருப்பா? Whether it's going to be Praveen Raj or வந்து விக்ரம் ஆர் கனி. ஸோ கனி பொறுத்த வரைக்கும் NOMINATION ஃப்ரீ பாஸை வந்து சுபிக்ஸா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய முடிவு தான் ஃபைனல். அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது பேஸ் பண்ணி அவங்க வியானா கொடுத்துருந்தாங்கன்னா வியானா வரமாட்டாங்க. இல்லையா வேற யாராவது வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நமக்கு அது தெரியாது, எப்படி அது சினாரியோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அதை வச்சு டிசைட் பண்ணுவாங்க. அடுத்து இன்னொன்று ஒன்று இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு வந்துருச்சுல்ல ஈஸியாக. பிரவீன்ராஜ் உள்ளே போக போகிறாரு, சூப்பர் டீலக்ஸ்க்கு வந்து மாறிடுவார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அங்கேருந்து யார் வெளியே வர போகிறா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது பிக் பாஸ்லேருந்து அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு ஆள் சூப்பர் டீலக்ஸில், அப்போ இன்னொருத்தர் வந்து வெளியே அனுப்புவாங்க. அது யார் அப்படிங்கிறத நாளைக்கு ஏதாவது டாஸ்க் வச்சோ இல்லை எது வச்சோ அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த மேக்ஸிமம் சொல்ல போனால் இப்போ பிரவீன் இங்கே வந்தாருன்னா ஒரு ஆள் ஆதிரை இப்போ வெளியே போயிடுவாங்க, கரெக்டாக? ஸோ ஆதிரை வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து டீலக்ஸ் ஹவுஸ்லாம் போன வாரம் இருந்தாங்க அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம யோசித்தோம் அப்படின்னா டக்குன்னு அவங்க போன பிறகு அந்த இது பேலன்ஸ்ட் ஆயிரும். ஸோ பிரவீன்ராஜ் வந்தோடனே கரெக்ட் ஆயிரும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ஸ்வாப் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தான், இருக்காது. பட் இருந்தாலும் யாராவது இன்னொரு ஒருத்தவங்க உள்ளே வருவாங்க. மேபி வியானா வரலாம். NOMINATION ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்கன்னா maybe she can go inside அப்படிங்கிறது பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து கொடுக்குறாங்களே, சேவ் பண்ணுறாங்க. பிக் பாஸ் வீட்டாக தான் சேவ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ மேபி அவங்க வந்து அதை NOMINATION ஃப்ரீ பாஸ் உள்ளே போகிறாங்களா இல்லை சூப்பர் டீலக்ஸ் போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் வியானா வாங்குறாங்களா கனி வாங்குறாங்களா, பார்வதி கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ இதுதான் nomination list. Okay, so Gana Vinoth எப்படி வந்திருப்பாரு? வழக்கம் போல் திவாகர் எஃப்ஜே நாமினேட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். கானா வினோத் வந்து எஃப்ஜே நாமினேட் பண்ணியிருப்பாங்க, வேறு யாரும் நாமினேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஃப்ஜே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற யாருக்கு? Aurora. Aurora பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் மாற்று கருத்து இருக்குது. ஸோ மேபி வியானா நாமினேட் பண்ணியிருக்கலாம், சுபிக்ஷா நாமினேட் பண்ணியிருக்கலாம் அரோராவை. ஸோ இருக்குது, அதனால் அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலையரசன் கண்டிப்பாக பார்வதியும் கமருதீனும் குத்திருப்பாங்க, சரியா? பார்வதியும் கமருதீனும் கலையரசனும் குத்திருப்பாங்க. எனக்கு தெரியும் திவாகரும் உள்ளே இருப்பார், திவாகர் இல்லாமல் இருக்காது. ஏன்னா கமருதீன் பார்வதி ரெண்டு ஓட்டு கண்டிப்பாக போட்டிருப்பாங்க திவாகருக்கு அப்படின்றதுனால திவாகர் வந்து இருப்பார் என்னுடைய ஜட்மெண்ட்டில். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யார் யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் பார்வதி இருப்பாங்க. ஏன்னா இது அஞ்சு அப்படிங்கிறது நம்ப முடியல, அஞ்சுங்கிறது ஃபேக்காக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. திவாகர், Parvathy, Kamrudin, Kalaiyarasan, Aurora, கானா வினோத். ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி எப்பயுமே தப்பிச்சு போயிட்டு இருக்காரு, FJ தப்பிச்சு போயிட்டு இருக்காரு, கனியா இருக்கு, வியானா, சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து பிரச்சனை கிடையாது, வியானா வாங்கிடுவாங்க. விக்ரம் வந்து யாரும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் குட் புக்ஸ் தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப ஒரு ஆறு பேர் மிஞ்சி போனால் இன்னும் ஒருவர். அந்த ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரா வேணாலும் இருக்கலாம். இப்போ எப்படி சொல்றது, அது சபரியா இருக்கலாம், இல்லை கனியா இருக்கலாம், அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ ஏழு பேர்கிட்ட கண்டிப்பாக நாமினேஷன்ஸ்குள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு NOMINATION லிஸ்ட் வந்து இருக்கும். இந்த அஞ்சு பேர்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு மிக மிக கம்மி அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து வேற என்ன, கேப்டனா யார் இருக்க போறா? அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா கனி இன்னொரு தடவை கேப்டனா வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க வாங்கிட்டாங்கன்னா அது பாஸ் வந்து அவங்களுக்கு தேவை கிடையாது. பாஸ் the competition between பா வியானா அண்டு நம்ம பார்வதி தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வியானாக்கு கன்ஃபார்மாக கொடுத்துருவாரு சுபிக்ஷா. சரி, அப்போ விக்ரம் ஜெயிச்சானா கனிக்கு வந்து NOMINATION பாஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல் கேப்டன்ஷிப் டாஸ்க் தான் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் விக்ரம் தான் ஜெயிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா கனி விளையாண்டுட்டாங்க, பிரவீன் வந்து எப்படி பண்ணுவாருன்னு தெரியல. பட் விக்ரம் பார்ப்போம். ஏன்னா வீடு அப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், பாலிஷ் பண்ணிடுவேன் அப்படின்றாப்புல இல்லை, என்னதான் பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ கேப்டன் அவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். அதை பற்றி அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து நான் போடுறேன். ஸோ NOMINATION ஃப்ரீ பாஸ் வந்து எப்படி கொடுக்க போகிறாங்க சுபிக்ஷா, அதை வச்சு கேம் மாறப்போகுது. ஸோ இதுதான் என்னுடைய NOMINATION கணிப்பு. சூப்பர் டிலக்ஸில் மேக்ஸிமம் ரெண்டு பேர், பிரவீன் ராஜ் கூட இன்னும் ஒருத்தர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது யார் அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஸ்வாப் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கனால இனிமேல் வந்து அது வந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு ஒரு டாஸ்க் வச்சு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ஸ்வாப் வந்து கண்டிப்பாக இதுதான். ஸோ NOMINATION பாஸ் பெறக்கூடிய வியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து ஸ்வாப் ஆகி லக்ஸரி வீட்டுக்கு போகிறதுக்கு வியானாவும் பிரவீன் ராஜும் போகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஓகே, ஸோ இவ்வளோதான் சினாரியோ. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் சந்திப்போம். குட்.